மேகதாது அணை கர்நாடகாவிற்கு விழுந்த பேரிடி, தமிழகத்துக்கு கிடைத்த குட் நியூஸ். tamilnadu மற்றும் கர்நாடகா இடையே காவிரி நதிநீர் பங்கீடு பிரச்சினை பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது. காவிரியின் குறுக்கே மேகதாது என்ற புதிய அணையை கட்டுவதற்கு கர்நாடக அரசு போராடி வருகிறது. அதற்கு tamilnadu அரசு மறுப்பு தெரிவித்து சட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் காவிரி மேலாண்மை ஆணைய தலைவர் தமிழ்நாட்டுக்கு குட் நியூஸ் ஒன்றை கூறியுள்ளார். அதாவது காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்டுவதற்கான அறிக்கையை கர்நாடக அரசுக்கு திருப்பி அனுப்பிவிட்டதாக காவிரி மேலாண்மை ஆணைய தலைவர் எல்.கே. ஹல்தார் தெரிவித்துள்ளார். கல்லணையை ஆய்வு செய்ய வந்தபோது இந்த தகவலை அவர் தெரிவித்தார். வேளாண்மை, குடிநீர், தொழில் வளர்ச்சி ஆகியவற்றில் காவிரியின் பங்கு மிகப்பெரியது என்பதால் இதற்கான எந்த ஒரு தீர்மானமும் இரண்டு மாநிலங்களுக்கு மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்நிலையில் கர்நாடக அரசு பல ஆண்டுகளாக மேகதாது பகுதியில் ஒரு புதிய அணை கட்டும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இந்த அணை கட்டப்பட்டால் தமிழ்நாட்டிற்கு பாய வேண்டிய காவிரி நீரின் அளவு குறையக்கூடும் என தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இதற்கான சட்ட போராட்டங்களையும் காவிரி மேலாண்மை ஆணையம் மற்றும் உச்சநீதிமன்றத்தில் தொடர்ச்சியான மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த சூழலில் தமிழ்நாட்டுக்கு சாதகமான ஒரு செய்தியை காவிரி மேலாண்மை ஆணைய தலைவர் எல்.கே. ஹல்தார் தெரிவித்துள்ளார். கல்லணையை ஆய்வு செய்ய வந்தபோது அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது மேகதாது அணைக்கான புதிய அறிக்கையை தமிழ்நாடு அரசால் அனுப்பப்பட்டுள்ளது. அதை நாங்கள் ஆய்வு செய்தோம். தேவையான விளக்கங்கள் இல்லை என்பதால் அந்த அறிக்கையை மீண்டும் கர்நாடக அரசுக்கு திருப்பி அனுப்பி வைத்துள்ளோம் என்று கூறியுள்ளார். காவிரி நதிநீர் பங்கீடு என்பது உச்சநீதிமன்ற உத்தரவுகளின் அடிப்படையில் செயல்படும் விஷயம். எந்த மாநிலமும் தனிப்பட்ட முறையில் முடிவுகளை எடுக்க முடியாது. தொழில்நுட்ப ரீதியாக முழுமையான விவரங்கள் வழங்கப்படாததால் மேகதாது அணைக்கான அறிக்கையை ஏற்க முடியவில்லை என்றும் கூறியுள்ளார். கர்நாடக அரசு மேகதாது அணையை கட்டுவதற்காக பல முறை அறிவித்திருந்தாலும் காவிரி மேலாண்மை ஆணையம் உச்சநீதிமன்றத்தின் ஒப்புதலின்றி எந்த கட்டுமானமும் தொடங்க முடியாது. இதன் மூலம் கர்நாடகாவின் மேகதாது திட்டம் தாமதமாகிறது. tamilnadu தனது தற்கால நீர்வழங்கல் உரிமையை பாதுகாக்கும் நிலையை வலுப்படுத்தியிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் உத்தரவுகளை தொடர்ச்சியாக செயல்படுத்துவதை உறுதிப்படுத்துகிறது. மேலும் இந்த அறிவிப்பு தமிழக அரசின் நிலைப்பாட்டிற்கு ஒரு சட்டபலமாக அமைகிறது. மேகதாதுவில் அணை கட்டப்பட்டால் தமிழ்நாட்டின் டெல்டா பகுதிகளில் விவசாயம் பெருமளவில் பாதிக்கப்படும் என நிபுணர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர்.